வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கிறது. நேற்று ஒரே நாளில் இன்றைக்கு இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு கிராமங்களிலே தண்ணீர் புகுந்துள்ளது. வீடுகளிலே தண்ணீர் வீடுகளில் உள்ளே சென்றிருக்கிறது. சில வீடுகள் இடிந்திருக்கிறது. ஒரே நாள் மழைக்கு இன்றைக்கு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்றத்துடைய ஆட்சி இருக்கக்கூடிய பேரிடர் மேலாண்மை முற்றிலும் தோல்வியடைந்திருக்கிறது, செயலிழந்திருக்கிறது. ஒரு பேரிடர் மேலாண்மை மையம் இருக்கிறதா என்பதே தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் புயல் வெள்ளம் ஏற்படுகின்ற போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்கணும். முன்னெச்சரிக்கை இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறி இருக்கிறது. இன்றைக்கு எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு கிராமங்களிலே தண்ணீர் புகுந்து விடுகிறது, வீடுகளிலே தண்ணீர் வந்து உள்ளே செல்கிறது. வீடுகள் இன்றைக்கு நிறைய வீடுகள் இடிந்து கொண்டிருக்கிறது. காரணம், இன்றைக்கு அரக்கோணம் தொகுதியில் இருக்கக்கூடிய பிரதான நீர்வரத்து கால்வாய்கள், இந்த நீர்வரத்து கால்வாயெல்லாம் தூர்வாரல. தூர்வாராதனால இன்னைக்கு பெய்கிற மழையில் வந்து அந்த நீர்லாம் போயிட்டு ஏரிங்களுக்கு செல்ல முடியல. காரணம் என்னன்னா, அந்த நீர்வரத்து கால்வாயை ஒன்று கூட சீரமைக்கல. பருவமழைக்கு பெய்வதற்கு முன்னதாகவே இந்த நீர்வரத்து கால்வாயெல்லாம் சீரமைச்சிருக்கணும். ஆனால் நீர்வரத்து கால்வாய் சீரமைக்காதனால இன்றைக்கு அந்த தண்ணி வருகின்ற தண்ணீர் எல்லாம் வந்து விவசாய நிலம் மேலே போகுது, ஊருங்க மேலே போகுது, வீடுகள் உள்ளே வருகிறது. இதற்கு முழு காரணம் இந்த அரசாங்கம். அரசாங்கம் இன்றைக்கு முற்றிலும் தோல்வி அடைந்திருக்கிறது. இன்றைக்கு குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைக்கு இந்த நம்முடைய பரமேஸ்வரம் மங்கலத்திலிருந்து தக்கோலம் ஏரிக்கும் மாங்காட்டுச்சேரி ஏரிக்கும் அதே போல வந்து கடமநல்லூர் ஏரிக்கும் தக்கோலம் ஏரிக்கும் செல்லுகிற அந்த நீர்வரத்து கால்வாய் தூர் வராதனால இன்றைக்கு இந்த பெய்கிற மழையில வந்து விவசாய நிலத்து மேலே தண்ணி போய் விவசாயத்திலேருந்து இன்னைக்கு கடமநல்லூர் கிராமத்தில் உள்ள தண்ணி போயிடுச்சு. இன்றைக்கு வந்து கண் கட்ட பெண் சூரிய நமஸ்காரன்ற மாதிரி இப்போ வந்து இந்த அரசாங்கத்தில் இட்டாட்சியத்துல வந்து இப்போதான் தூர் வர வராங்க. இதெல்லாம் முன்கூட்டியே இந்த நீர்வரத்து கால்வாயெல்லாம் தூர்வாரி இருக்கணும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வடகிழக்கு பருவமழை பெய்ஞ்சு கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய சம்பத்ராயம்பேட்டை கொண்டத்திலிருந்து நம்ம இழுப்புத்தன்னலாம் ஏரிக்கு வரணும் தண்ணி, ஆட்டுப்பாக்கம் சித்தேரிக்கு வரணும், ஆட்டுப்பாக்கம் பெரிய ஏரிக்கு வரணும், பரமேஸ்வரமான ஏரிக்கு வரணும். ஒரு போட்டு தண்ணி கூட இல்லை.
ஏன்னா அந்த நீர்வரத்து கால்வாய் அவங்க சீரமைக்கல. சீரமைக்கிறதுனால அங்கே தண்ணி திறந்து விட்டா கூட, தண்ணி ஆற்றுலேருந்து கொண்டத்துலேருந்து தண்ணி திறந்தா விட்டா கூட இந்த 4 ஏரிக்கும் தண்ணீர் வரல. ஆக இன்றைக்கு சுத்தமாக இன்னைக்கு முழு காரணம் என்னன்னா, இந்த வடகிழக்கு பருவமழை பெய்வதற்கு முன்னதாகவே இந்த நீர்வரத்து கால்வாயெல்லாம் தூர்வாரி இருக்கணும். தூர்வாரி இருந்தால் எல்லா ஏரிகளுக்கும் தண்ணி போகும். எல்லா நீர் தண்ணியை வந்து கரெக்டாக போய் ஏரிகளுக்கு போய் சேரும். அப்புறம் ஆற்றுல போய் சேர்ந்து போயிடும். இப்போ வந்து ஊர் மழை வருது, வீடுகளிலே எங்கே பார்த்தாலும் வீடுகளிலே தண்ணி, எங்கே பார்த்தாலும் வீடு இடிஞ்சு போச்சு, எங்கே பார்த்தாலும் வீடுகளை சுற்றி தண்ணி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு சுத்தமாக இன்றைக்கு இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பேரிடர் மேலாண்மை மையம் வந்து முற்றிலும் செயலிழந்து போயிருக்கு. இந்த ஒரு நாள் மழைக்கே இப்படி இருக்குது, இன்னும் மழை இருக்குதுன்னு சொல்றாங்க. ரெட் அலர்ட், ராணிப்பேட்டை மாவட்டம் ரெட் அலர்ட்னு சொல்லியிருக்கு. வருஷம் வருஷம் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ரெட் அலர்ட்ல தான் இருக்கு. ஆனால் இந்த பேரிடர் மேலாண்மை மையம், இந்த மாவட்ட நிர்வாகம், இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. மக்கள் வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு உள்ளாகிறான்னு சொன்னா உடனுக்குடன் வந்து அந்த மக்களை வந்து காப்பாற்ற கூட முன் வரல. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப மோசமான ஒரு கேடுகட்ட இன்றைக்கு ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மக்களுக்கு நான் தெரிவிக்க வேண்டும் என்ற கடமையில் தான் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு இதுக்கு காரணம், முழு காரணமே வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை. இங்க இருக்கக்கூடிய நீர்வரத்து கால்வாய்கள், பிரதான நீர்வரத்து கால்வாய் கூட தூர்வாரல. பிரதான நீர்வரத்து கால்வாய் தூர்வாரிந்தா இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரப்போறதில்லை. நீர்வரத்து கால்வாய் சுத்தமாக தூர்வாரவே இல்லை. ஆகவே இதையெல்லாம் மக்கள் நல்லாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆட்சிக்கு நீங்கள் தான் தக்க பாடத்தை நீங்கள் புகட்டணும். விவசாயிகளுக்கு உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய edapadiyar அவர்கள் விவசாயிகளுடைய நலனுக்காக ஏரி குளங்கள்லாம் தூர்வாரினார், நீர்வரத்து கால்வாயெல்லாம் சீரமைச்சார். அப்பா பண்ணத்தான் இது வரைக்கும் இந்த 4.5 வருஷத்துல எதுவுமே பண்ணல. பண்ணதுனால தான் இன்னைக்கு மக்கள் எல்லாம் வீதிக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள